கோபி இதுக்கப்புறமா ராதிகாவை பத்தி எங்கிட்டயோ என்னை பத்தி ராதிகா கிட்டயோ பேசக்கூடாது, அவளை வற்புறுத்தவும் கூடாதுன்னு ஈஸ்வரியை மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகும்போது ஒரு டவுட் இருக்கு, நீங்க பாக்கியா கிட்டயும் இதை பத்தி கேட்டீங்களா? ஐயோ இல்லடா, நல்லா அப்படி இல்ல ஒன்றும் கேட்கவே இல்லடா அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே பாக்கியா கிட்ட தான் எதுவும் பேசலன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியா தாங்கிட்ட இது வரைக்கும் நல்லபடியா தான் பேசிக்கிட்டு இருக்கா. அதனால எனக்கு தெரிஞ்சு இவங்க பாக்கியா கிட்ட எதுவுமே சொல்லியிருக்க வாய்ப்பு கிடையாதுன்னு என்னதான் அவங்களோட பாடி லாங்குவேஜ்ல டவுட் இருந்தாலும் பாக்கியா கரெக்டா தானே நடந்துக்கிறாங்கன்ற நம்பிக்கையோட அவங்க எதுவுமே பேசலன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு பாவம் கோபி ஏமாந்து போய் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்த பாக்கியாவும் அவங்க பாட்டுக்கு தன்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. உடனே ஈஸ்வரி, என்ன அதானே கோபி பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டல, என்னை பார்த்தா என்ன உனக்கு அசிங்கமா இருக்கா? ச்சே நான் அப்படிலாம் எதுவுமே நினைக்கலையே, அப்புறம் என்ன ஒரு மாதிரி இருக்க? இல்ல உங்களை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஆரம்பத்துல அவங்களோட பையனோட வாழ்க்கைக்குள்ள யாரும் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு ராதிகாவுக்கே அவங்களோட வாழ்க்கையில இருந்து துரத்தி விட்டாங்க. ஆனா இப்போ என்னடான்னா மறுபடியுமே அவங்க வேணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச போயிருக்கீங்க. அதனாலதான் உங்களை பத்தி என்னால புரிஞ்சுக்கவே முடியல. அதை என்ன புரிஞ்சுக்க முடியல? என் பையன் தனியா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் உங்ககிட்ட கேட்டு பார்த்தேன், நீ முடியாதுன்னு சொல்லிட்ட. அதுவும் நான் நிறைய தடவை உங்ககிட்ட கேட்டேன், நீ தான் முடியாதுன்னு சொல்லிட்ட. அதனாலதான் நான் ராதிகா கிட்ட பேச போனேன். அதுல என்ன தப்பு இருக்கு? இது தப்பா உங்களுக்கு தெரியவே இல்லையோ அப்பனா? ம் எனக்கெல்லாம் தெரிலப்பா. நான் அவளோட வாழ்க்கைக்கும் சேர்த்து தான் அங்கே போய் பேச போனேன். எது அவளுக்கு சரியான வாழ்க்கைன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது வரைக்கும் கோபி கூட அவங்க இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதாதா? இப்போதான் ஏதோ நிம்மதியாக சந்தோஷமா சிரிக்கிறாங்கன்றத நானே கண் கூட பார்க்குறேன். ஏன் அந்த சந்தோஷத்தையும் நீங்கள் கெடுக்க பார்க்குறீங்களா? ஏ பாக்கியா, என்ன வரம்பு மீறி பேசிக்கிட்டு இருக்க? பார்த்து பேசு. ஏன் என் பையன் கூட இருந்தா அவளால சந்தோஷமா இருக்க முடியாதா என்ன? நீயும் கூட இருந்திருக்க தானே, இருந்த வரைக்கும் சந்தோஷமா தானே இருந்த என்ன? அந்த ராதிகா வந்ததுக்கு அப்புறமா தான் என் பையன் முழுசா மாறிட்டான். அதனாலதான் அவன் உங்ககிட்ட எல்லாம் அப்படிலாம் நடந்துக்கிட்டான். இல்லைனா இந்நேரத்துக்கு உங்ககிட்ட நல்லபடியா சந்தோஷமா நடந்துகிட்டு இருந்திருப்பான். ஏன் உனக்குமே கோபியை ரொம்பவே பிடிக்குமே, போய் போய் கோபிக்காக பண்ணிவிட அப்படி செஞ்சுக்கிட்டு இருப்பியே, அதெல்லாம் மறந்துட்டியா என்ன? இல்லை அதெல்லாம் மறக்கக்கூடாதுன்னு தான் ஞாபகத்தில் வச்சுருக்கேன். ஏன்னா நான் அவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தது ஏன் தப்பு தானே, அதனால தான் அந்த தப்பை மறுபடியுமே பண்ணக்கூடாதுன்னு நான் அதை அப்படியே ஞாபகத்தில் வச்சுருக்கேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு இதுக்கப்புறமா உங்கள் பையனை பற்றி மட்டும் யோசிக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்களை பற்றியே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிங்க. நீங்கள் வர வர ரொம்பவே சுயநலவாதியாக மாறிட்டீங்க. இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னெல்லாம் உங்களை திட்டுற மாதிரி பேச வைக்காதீங்க, ஏன்னா அது எனக்கே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏ என்ன பாக்கியா, என்ன அந்த ராதிகா மாதிரி நீயும் என்னை சுயநலவாதின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டியோ? ஓ, நீங்க அதெல்லாம் கேட்டிருக்கீங்களா அத்தை? ஆமா, நீங்க கேட்டது நான் இப்போ சொன்னது எல்லாமே உண்மைதான். நீங்க உண்மையாவே உங்க பையனை பத்தி மட்டுமே யோசிக்கிறீங்களே தவிர வேற யாரை பத்தியும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் நீங்க மிகப்பெரிய சுயநலவாதியா எங்களுக்கு தெரியுறீங்க. பட் இந்த மனப்போக்கை தயவு செஞ்சு மாத்துங்க. ஏன்னா அதனால நாங்க மட்டும் கஷ்டப்படலை, உங்க பையனும் சேர்ந்து தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏ என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? அப்போ கரெக்டா இப்படி ரெண்டு பேருமே சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது இனியா கோவத்துல உள்ள வராங்க. அப்போ ஏ என்ன இனியா இங்க வந்துட்ட?
என்னம்மா என்னாச்சு, வேக வேகமா வர்ற மாதிரி தெரியுது, என்ன இனியா வந்துட்டாளா, இங்க பாப்போம் அப்படின்னு ரெண்டு பேருமே கிளம்பி இனியாவை பார்க்க போக, ஆனா இனியாவோ டைனிங் டேபிள்ல உட்காந்து மடக்கு மடக்குன்னு தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல போன பாக்கியாவுக்கோ ஏதோ தப்பா இருக்குன்னு புரியுது. அதனால அவங்க அமைதியா நின்னுகிட்டு இருக்கா. ஆனா ஈஸ்வரியோ, ஏ என்ன இப்பயாவது வீட்டுல சொல்லிட்டு வந்தியா, நீ எங்க அப்படியே கிளம்பி வந்துட போற, அப்புறம் அவமானப்பட போறது நாங்க தான், பிள்ளைய சரியா வளர்க்கலன்னு எங்களை தான் குத்தி காட்டுவாங்க. சொல்லு, வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தானே இங்க வந்த, முதல்ல நீ எதுக்காக இங்க வந்துகிட்டே இருக்க அதை முதல்ல சொல்லு. உன் வீடு இதுக்கப்புறமா அதுதான், இங்கெல்லாம் அடிக்கடி நீ வரக்கூடாது. பாட்டி இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க நான் இருக்கிற கோபத்துல உங்களுக்கு ஏதாவது சொல்லிடுவேன், தயவு செஞ்சு என்ன கொஞ்ச நேரம் தனியா வர்றீங்களா? ஏ என்ன என்கிட்டயே நீயும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, என்ன பாக்கியா நீ தான் இவளுக்கு என்கிட்ட இப்படி பேச சொல்லி சொல்லி தந்தியா? ஐயோ ஒரு நிமிஷம், அவ ஏதோ டென்ஷன்ல இருக்கா அத்தை, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இனியம்மா என்னாச்சு, எதுக்காக இதோ டென்ஷனா இருக்க மாதிரி தெரியுது, ஒர்க் ப்ரெஷரா? அம்மா இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனால் தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசாமல் இருக்கீங்களா? நான் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னா சொல்லிடுங்க, இப்போவே வெளியே கிளம்பி போகிறேன். ஏ இனியா நான் எப்போ அப்படி சொன்னேன், நீ இங்கே எவ்வளோ நேரம்னாலும் இருக்கலாம், அங்கே சொல்லாமல் வந்துட்டாலும் பரவாயில்ல, நான் கடைசியாக பேசி உன்னை அங்கே விட்டுட்டு வந்துடுறேன். மற்றபடி இன்னைக்கு என்ன ரெஸ்ட் எடு, உனக்கு பிடிச்ச ஸ்வீட் ஏதாவது செய்யட்டுமா? எனக்கு ஒன்றுமே வேண்டாமா, தயவு செஞ்சு என்ன தனியாக விட்டுருங்க. சரி சரி சரி, நீ கொஞ்ச நேரம் உட்காரு, நான் உனக்காக ஜூஸ் மட்டும் போட்டு எடுத்துட்டு வரேன். ஏ என்ன இவ எல்லாரையும் எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா, நீ என்னடானா இவளை ராணி மாதிரி உட்கார வச்சு ஜூஸ் போடுற ஸ்வீட் செய்யறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. முதல்ல நீ இவளுக்கு தண்ணி கூட கொடுக்கக்கூடாது, என்ன விஷயம்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் கொடுக்கணும். அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, பிரச்சனையா இருக்குன்னு தோணுதில்ல, அதனால இதை பத்திலாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல நீங்க அமைதியா போயிட்டு வாங்க, ஏன்னா வெளியே போயிட்டு களைச்சு போய் வந்திருப்பீங்கல்ல, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுங்க. நான் சமைச்சு முடிச்சுட்டு உங்களை கூப்பிடுறேன், அதுக்கப்புறமா சாப்பிடும்போது வந்து என்ன விஷயம்னாலும் இனியக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ம் சரி சரி, எனக்கு உடம்பு ரொம்ப வலிக்குது, இவ்வளோ சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெருசாக்கிக்கிட்டு இருப்பா, நானும் கிளம்புறேன். ஆனா ஒன்று சொல்லிட்டேன், இவ ரொம்ப நேரம் இங்கே இருக்கக்கூடாது, சீக்கிரமா அவளை அவ வீட்டுக்கு அனுப்பி வை அப்படின்னு அங்கிருந்து கிளம்ப இனியாவோ கோவத்துல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாக்கியாவும், இனியா கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன பிரச்சனை, வீட்டில் ஏதாவது உன்னை ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக வீட்டுக்கு நிதிஷோட அம்மா செம்ம கோவத்தோட உள்ள வராங்க. இதை பார்த்த உடனே பாக்கியா, என்ன இவங்களும் வந்திருக்காங்க, இனியாம்மா வேற ஏதாவது பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கா, என்ன நடந்தாலும் என்கிட்ட சொல்லுமா. ஆமா அவ உங்ககிட்ட சொல்லிட்டாலும் தான் எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்லிதான் அவ இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏ இனியா, ஒழுங்கு மரியாதையா போலீஸ்ல என் பையன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை இப்பவே நீ வாபஸ் வாங்குற, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற, உங்க குடும்பத்தையே நாங்க சர்வ நாசம் பண்ணிடுவோம், நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஏதோ பாவம் ஏழை குடும்பமா இருந்தாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு பிடிச்சிருக்குன்னு இந்த குடும்பத்துல வந்து பொண்ணு எடுத்ததுக்கு எங்களை நல்லா வச்சு செஞ்சுட்டீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் எங்க கூட நிக்க கூட தகுதி இல்லை, ஆனா நான் உங்களுக்கு என் பையனையே கொடுத்துருக்கேன். ஆனா உங்களால என் குடும்ப மானத்தை காப்பாற்ற முடியலனாலும் பரவாயில்ல, என் பையனையுமே இப்படி பண்ணிட்டீங்கல்ல, உங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன். இனியா ஒழுங்கு மரியாதையா இப்ப நீ கேஸை வாபஸ் வாங்குறியா, அப்படி இல்லைனா நான் யாருன்றத பாக்குறியா? ஏ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க? நிதிஷ் மேல நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியா? என்னாச்சு? நிதிஷ் என்ன பண்ணா? இப்ப கரெக்டா இந்த சத்தத்தை கேட்டுட்டு வெளியே வந்த ஈஸ்வரியும் தலை தலையே அடிச்சுக்கிட்டு, ஐயோ என்ன காரியம் பண்ணிட்ட, ஏண்டி ஏன் மாப்பிள்ளை மேல எதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ போய் முதல்ல அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கு, அதுக்கப்புறமா பேசிக்கலாம். குடும்ப பிரச்சனைக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போக கூடாதுடி, இது உன் வாழ்க்கை பிரச்சனை, நீ மறுபடியும் எப்படி அந்த வீட்டுல போய் வாழ முடியும் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா? ஆனா இனியாவோ அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம, அம்மா எனக்கு ரொம்பவே தலைவலிக்குது, கொஞ்சம் காஃபி போட்டு தரியாமா? பாக்கியாவும், இனியா நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு? நிதிஷ் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்களா? ஏமா தப்பு பண்ணா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதா என்ன? இல்லை நான் அப்படி சொல்ல வரல, இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள இப்படியெல்லாம் பிரச்சனை வர்றது சகஜம் தானே. ஆனா அதுக்காக நீ எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போன? ஒரு எட்டு இங்க வந்திருக்கலாம்ல, அம்மா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அம்மா கண்டிப்பா நிதிஷ் கிட்ட சொல்லி புரிய வச்சிருப்பேன்ல. ஏமா ஏன் உனக்கு என் மேல நம்பிக்கையே இல்லையான்னு கேட்க, ஆனா இனியாவும், இல்லம்மா உங்களுக்கு தான் என் மேல அக்கறையே இல்லை, அதனாலதான் பெரிய இடம் பெரிய சம்பந்தம்னு வந்ததுக்கு அப்புறமா பையனை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் கொஞ்சம் கூட விசாரிக்காம என் வாழ்க்கைய மொத்தமா நாசம் பண்ணிட்டீங்க. ஏ இனியா ஏமா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? நீ சொல்லும் போதே எனக்கு பதட்டமா இருக்கு. நிதிஷ் அப்படி என்ன பண்ணானாவது சொல்ல. ஏ பாக்கியா என்ன பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல போய் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லு, அதுக்கப்புறமா இதையெல்லாம் பேசிக்கலாம். ஆனா பாக்கியாவும், இல்லத்த எதுவா இருந்தாலும் என் பொண்ணு வாயிலேருந்து வர்ற வரைக்கும் நான் கண்டிப்பா எந்த முடிவும் எடுக்க போறதில்ல. இனியா உனக்கு அம்மா மேல நம்பிக்கை இருக்குல்ல? கண்டிப்பா நான் என்னன்னாலும் நீ சரியான விஷயத்த பண்ணா உன் கூட தான் இருப்பேன்ற நம்பிக்கை இருக்குல்ல? ஆமாமா இருக்கு. அப்போ உண்மையை சொல்லு, அங்க என்ன நடந்துச்சு? அம்மா நிதிஷும் அவங்களோட குடும்பமும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கும் போதே திடீர்னு அங்க கோபி பதட்டத்தோட கிளம்பி வராங்க. ஏன்னா அவங்களுக்கு சுதாகர் கால் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க அங்க வந்து, இனியா நீ என்ன வேலை பார்த்திருக்க? எதுக்காகமா மாப்பிள்ளை மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த? முதல்ல போ, போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு வா. பாக்கியாவும், கோபி சார் ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? என் பொண்ணுகிட்ட என்ன விஷயன்றதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், அதுக்கப்புறமா அவ பண்ணது சரியா தப்பான்ற முடிவுக்கு வரலாம். இங்க பாரு பாக்கியா, என்ன இருந்தாலும் அது நம்மளோட மாப்பிள்ளை, அவர் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் இனியா அவங்கள மன்னிச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்படி ஒண்ணு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல இனியா தரப்பு நியாயத்தை நான் கேட்டாகணும், அதுக்கப்புறமா தான் அவ எது பண்ணா சரி தப்புன்றத பத்தி நம்ம அவளுக்கு அட்வைஸ் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடியே அவ பண்றது தப்புன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடக்கூடாது. என்ன இனியா நீ சொல்லுமா? ம் சரிம்மா, இந்த மாதிரி நம்ம முன்னாடியே இவங்களை பத்தி விசாரிக்காம தெரியாதனமா ஏமாந்துட்டோமா? நீ என்ன சொல்ல வர? ஏமாந்துட்டோம்னா அது வந்து, ஐயோ தயவு செஞ்சு என்னன்றதை எனக்கு புரியுற மாதிரி சொல்லு, இல்லைன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. சரிம்மா நான் சொல்றேன், நீங்க நினைக்கிற மாதிரி நிதிஷ் ஒன்றும் அவ்வளோ நல்லவங்க கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு போதை பழக்கம் இருக்குமா? என்ன போதை பழக்கமா? நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? உடனே ஈஸ்வரியும், அச்சோ இதுக்குதான் இந்த குதி குதிச்சியா? இந்த காலத்துல எல்லா ஆம்பளைங்களும் கொஞ்சம் குடிக்கிறதுலாம் சகஜமான விஷயம், அதுக்கு போய் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, அதுவும் போலீஸ்ல எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா. பாரு கோபி, உன் பொண்ணு இன்னும் சின்ன பொண்ணாவே இருக்கா. அட ஆமா இனியா, ஏன் இதெல்லாம் பெருசு பண்ணிக்கிட்டு இருக்க? நான் கூட நிறைய தடவை பார்ட்டி அப்போ குடிச்சிருக்கேன். ஏன் வீட்டுல பிரச்சனை நடக்கும்போது நான் கூட ரொம்ப குடிச்சிருக்கேன்ல, அது உனக்கே தெரியும்ல. அப்போ நீ ஏன் இப்படி பண்ண? நிதிஷ்கோ ஏதோ மனசுக்குள்ள பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உன்னோட விஷயம் இப்பதானே அவருக்கு தெரிய வந்திருக்கு, அதனால கூட அப்படி இருந்திருக்கலாம். பாக்கியாவும் கொஞ்சம் டென்ஷனோட, ஆமா நிதிஷ் குடிச்சிட்டு உன்னை அடிச்சாங்களான்னு கேட்க, இனியாவும் இல்லம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஈஸ்வரியோ அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை, அந்த கேஸை வாபஸ் வாங்கிரு. அம்மா தயவு செஞ்சு என் பொண்ணை மன்னிச்சிருங்க, என் பேத்திக்கு சரியா புத்தி இல்லை, அதனாலதான் இப்படி எல்லாம் அவ பண்ணிட்டா. ஸோ இதுக்கப்புறமா அவ அப்படிலாம் பண்ண மாட்டா சரியா? உடனே நிதிஷோட அம்மாவும் ஆ சரி சரி, நாங்க இது வரைக்கும் நடந்தது எல்லாத்தையுமே மன்னிச்சிடுறோம், நீங்க ஒழுங்கா அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி இனியா கிட்ட சொல்லுங்க, அப்புறம் அவளையுமே வீட்டுக்கு வர சொல்லி சொல்லுங்க, வீட்டுல யாரும் அவ மேல கோவப்பட மாட்டாங்க. உன்னை இனியாவும் ஒன்றும் தேவையில்லை. என்ன இப்ப கூட நீங்க உண்மையை மறைக்கிறீங்களா? அம்மா உண்மையாவே நிதிஷ்க்கு ஒன்றும் குடிக்கிற பழக்கம் கிடையாது, அவருக்கு ட்ரக்ஸ் எடுத்துக்கிற பழக்கம் இருக்கு. உடனே ரொம்பவே ஷாக்கோட பாக்கியாவும் என்ன சொல்ற, ட்ரக்ஸா? கோபியும் ட்ரக்ஸா சொல்ற, எப்படி? இதெல்லாம் கண்டிப்பா நடக்க வாய்ப்பே கிடையாது. அதுதான் உண்மை. ஏற்கனவே அவங்களுக்கு ட்ரக்ஸ் எடுத்திருக்க பழக்கம் இருந்திருக்கு, அதுல அடிக்ட் ஆயிருக்காங்க. ஆனா அதுல இருந்து எப்படியோ வெளியே கொண்டு வந்திருக்காங்க இவங்க. பட் என்னை இப்போ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியுமே அவங்க ட்ரக்ஸ் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எனக்கு எவ்வளவு பெரிய டென்ஷன் தெரியுமா? ஏன் ட்ரக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு ஏதோ சைக்கோ மாதிரி பண்றாங்க. எனக்கு என்னமோ அவங்க என்னை கொன்றுவாங்கன்ற அளவுக்கு பயமா இருக்குமா. அதுவும் அவங்க அப்படி பண்றதை பார்த்தா கண்டிப்பா கொலை பண்ற அளவுக்கு போயிடுவாங்கன்னு தோணுது. அதனாலதான் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உடனடியா அந்த வீட்டுல இருக்க பிடிக்காம இங்க வந்துடுறேன். அதுவும் நான் அவருக்கு டிவோர்ஸ் கொடுக்க போறேன். இதுக்கு மேல தயவு செஞ்சு என்னோட வாழ்க்கையில யாரும் தலையிடாம இருக்காதான் நல்லது. ஏன்னா உங்க பேச்சை கேட்டு நான் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இதுக்கப்புறமாவும் உங்களோட பேச்சை கேட்டு என்னால கஷ்டப்பட முடியாது, அந்த வீட்டுக்கு போக முடியாது. ஒருவேளை இந்த வீட்டுல நான் இருக்கக்கூடாதுன்னா இப்பவே சொல்லிடுங்க, நான் இங்க இருந்து போயிடுறேன். ஆனா அந்த வீட்டுக்கு போன்னு மட்டும் சொல்லாதீங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பாக்கியாவும் உடனடியே இனியாவை கட்டி பிடிச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு இனியா, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்குன்றதுக்காக தான் நானும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆனா இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பன்றதை என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. இந்த அம்மாவை தயவு செஞ்சு மன்னிச்சிருமா. இனியாவும் அழுதுகிட்டே, இல்லம்மா நீங்க எதுக்காகம்மா மன்னிப்பு கேக்குறீங்க? நீங்க என் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே உங்க ஹோட்டல் முதற்கொண்டு எல்லாத்தையுமே இழந்துட்டு இப்போ தனி மரமா நின்னுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் அந்த சின்ன ஹோட்டல்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இப்போ உங்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை நான் தரேன்னு யோசிக்கும் போதே எனக்கு வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் அங்கிருந்து நான் கஷ்டப்பட்டா கண்டிப்பா அது உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்னு தெரியும். அதனாலதான் நானே என்னோட வாழ்க்கைக்கு எது சரியான முடிவுன்றதை எடுத்துட்டேம்மா. ஆனா என்னோட இந்த முடிவால நீ வருத்தப்படுறியாமா? பாக்கியாவும் இல்லவே இல்லை, நீ எது சரின்றத கரெக்டா பார்த்து தான் எடுத்திருக்க. ஆனாலும் இதுல கொஞ்சம் அதிகமாவே அவசரப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன்.
ம் நல்லா சொல்லுங்க, உங்க பொண்ணுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. எப்படி இருந்தாலும் என் பையன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமா போறது? ஒரு நல்ல குடும்பத்து பொண்ணு யாரும் இப்படியெல்லாம் பண்ண மாட்டா. அதே மாதிரி என் பையன் இப்போ திடீர்னு மறுபடியுமே அதுக்கு அடிக்ட் ஆனதுக்கு காரணம் இவ தான். இவ ஒழுங்கா இருந்திருந்தா என் பையன் நல்லா தான் இருந்திருப்பான். எல்லாம் இவ மேல தப்ப வச்சுக்கிட்டு கடைசியா என் பையன் தான் தப்பு பண்ணானா நான் எப்படி ஒத்துப்பேன்? கோபியோ இங்க பாருங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதீங்க. உங்க பையனால என் பொண்ணு வாழ்க்கையே போயிடுச்சு. ஏன்னா ஒரு ட்ரக்குக்கு அடிக்ட் ஆனவன் எந்த மாதிரிலாம் பண்ணுவான், எப்படியெல்லாம் இருப்பான்னு மற்றவங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தானே அந்த உண்மையை மறைச்சி என் பொண்ணை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்டு வந்தீங்க. ஏதோ இதுக்கு முன்னாடி என் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணாதான், இல்லைன்னு சொல்லல. அதை விட ஆனா இது எவ்வளவு பெரிய உண்மை தெரியுமா? இதை போய் மறைச்சிருக்கீங்கன்னா உங்க பையன் எந்த அளவுக்கு மோசமா இருந்திருப்பான். ஏன் நீங்க அவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் ஏன் குடும்பத்துல வந்து சம்மந்தம் பண்ணீங்கன்னு நான் அப்பவே யோசிச்சிருந்திருக்கணும். ஏன்னா உங்களுக்கு யாருமே கண்டிப்பா பொண்ணு கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்க பையனோட நிலைமை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதான ரீசன். அதனால தானே எந்த உண்மையுமே எங்க கிட்ட சொல்லாம இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல இதை பார்த்துட்டு நிதிஷோட அம்மாவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க இதுல இருந்தே உண்மை என்னன்றது குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிடுது. உடனே பாக்கியாவும், இனியா நீ எடுத்த முடிவு தான் சரி, இதுக்கு மேலேயும் நீ பொறுமையா இருக்க தேவையில்ல, அந்த கேஸையும் வாபஸ் வாங்க தேவையில்ல, வா சீக்கிரமா நம்ம வக்கீல பார்க்க போவோம், இதுக்கப்புறமா அந்த பையன் உனக்கு தேவையே கிடையாது. ஈஸ்வரியும், ஏ பாக்கியா அவசரப்பட்டு முடிவெடுக்காத, இது உன் பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை, என்ன இருந்தாலும் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தாலி கட்டிட்டான், இதுக்கப்புறமா கண்டிப்பா அவளை விட்டுட்டுலாம் இவனால வாழ முடியாது, அப்படி இருந்தா அவ்வளவுதான், இந்த குடும்பம் சொசைட்டி எல்லாம் என்ன சொல்லும், என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என் பொண்ணு சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், இதுக்கப்புறமா நீங்க இந்த விஷயத்துல தயவு செஞ்சு தலையிடாதீங்க, அப்படி ஏதாவது சொன்னீங்க அப்புறம் மரியாதை கெட்டுரும் பாத்துக்கங்க. அப்ப கரெக்டா இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் போதே அங்க சுதாகர் பதட்டத்தோட ஓடி வராங்க. அது மட்டும் இல்லாம பேசிட்டு இருக்காத வச்சு என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லார் முன்னாடியுமே மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு, தயவு செஞ்சு என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் என் பையன் இதுக்கு முன்னாடி ட்ரக்ஸ்க்கு அடிக்ட் ஆயிருந்தான்றத உங்ககிட்ட சொல்லியிருந்திருக்கணும், ஆனா என்ன அவன் அதுல இருந்து முழுசா வெளியே வந்துட்டான்ற நம்பிக்கையில தான் நான் உங்க யார்கிட்டயுமே அதை பத்தி சொல்லல, ஆனா இப்போ மறுபடியுமே அதுக்கு அடிக்ட் ஆயிட்டான், தயவு செஞ்சு அதுக்காக அவனை தப்பா நினைக்காதீங்க, அவன் ஏதோ மனக்கோளாறுல அப்படி பண்ணிட்டான், ஆனா அவனை கண்டிப்பா நான் கியூர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன், பட் நீங்க அது வரைக்கும் எனக்காக கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பா நான் எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாம உங்க பொண்ணு இனியா வேற கொஞ்சம் அவசரப்பட்டு என் பையன் மேல போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா போல, அதனால அந்த கேஸை கொஞ்சம் வாபஸ் வாங்கினா நல்லா இருக்கும், நீங்க என் பையன் சரியாகிற வரைக்கும் உங்க பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய அவசியமே கிடையாது, அவனை ஃபுல்லா கியூர் பண்ணதுக்கு அப்புறமா நான் என் மருமகளை வந்து இங்க இருந்து கூட்டிட்டு போறேன். என்ன சரிதானே சம்மந்தி? எங்க நீங்களாவது சொல்லுங்களேன், நீங்க தான் இந்த வீட்டுக்கு பெரியவங்க, முடிவெடுக்க வேண்டிய இடத்துல நீங்க தான் இருக்கீங்கன்னு ஈஸ்வரியை கேட்க ஈஸ்வரியும் ஆமா இவங்க சொல்றது சரியா தானே இருக்கு, எப்படி இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால இதுல கொஞ்சம் பார்த்து தான் முடிவெடுக்கணும், எடுத்தோ கவுத்தோம்லாம் முடிவெடுத்தா வாழ்க்கையே வீணாயிடும். என்ன கோபி, நீயும் உன்னோட கல்யாண வாழ்க்கையில பட்ட கஷ்டம்லாம் போதாதுன்னு உன் பொண்ணுக்கும் அதே கஷ்டத்தை கொடுக்க போறியா என்ன? அப்ப பாக்கியாவும் இப்போதான் அவங்க நிம்மதியா இருக்காங்க. அதே மாதிரி நான் என் கல்யாண வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் நானும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன். அதே மாதிரி தான் என்னோட பொண்ணாலும் இருக்க முடியும்னா நான் கண்டிப்பா அவளை அவளோட கல்யாண வாழ்க்கையிலேருந்து விடுதலை செய்யறதுக்கு அவளுக்கு தேவையான உதவியை செய்வேன். அதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடனே சுதாகரும், என்ன சம்மந்தி நீங்க புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? இது என்ன இருந்தாலும் நம்மளோட பசங்களோட வாழ்க்கை பிரச்சனை, அதனால கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக தான் முடிவெடுக்கணும். கோபி சார் நீங்களே சொல்லுங்க, என்ன சம்மந்தியம்மா எல்லாத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுத்து அதுல தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க தான் பொறுமையா எல்லா முடிவுமே பார்த்து தெளிவா பண்றவங்க. அதனால உங்க பொண்ணோட வாழ்க்கையை மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் இதை பத்தி யோசிங்க. உடனே கோபி சுதாகரும் சுதாகரோட மனைவியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி இது வரைக்கும் இல்லாத கோபத்தோட சுதாகர் கிட்ட, போது நிறுத்துங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. என் பொண்ணு ஏதோ மிகப்பெரிய தப்பு பண்ண மாதிரி இங்க எல்லாரையுமே நிக்க வச்சு நீங்க எல்லாருமே கேள்வி மேல கேள்வியா கேட்டீங்கல்ல. ஆனா இப்போ நீங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அதனால கொஞ்சம் நிதானமா பேசுங்க. ஏன்னா இது என் பொண்ணோட வாழ்க்கை இல்ல. நீங்க சொன்ன மாதிரி என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எது சரியோ அதை நான் தான் பார்த்து பொறுமையா பண்ணணும். ஏன்னா கல்யாணத்துல நான் அவசரப்பட்ட மாதிரி, அதுவும் என் அம்மா பேச்சை கேட்டு அவசரப்பட்ட மாதிரி இப்போ இந்த விஷயத்திலையும் நான் அவசரப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு விஷயத்திலேயாவது நான் பாக்கியாவோட பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறேன். பாக்கியா தான் எப்பவுமே சரியான முடிவெடுக்கிறா. பாக்கியா, நீ என்ன முடிவெடுத்தாலும் நான் உனக்கு துணையா நிக்கிறேன். இனியா, உன் வாழ்க்கைக்கு எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்றத இதுக்கப்புறமா நீயே முடிவெடு. ஆனா இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நான் முடிவெடுத்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு கையெடுத்து கும்பிட்டு கண் கலங்கி இனியா முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்க இனியாவும் மனசு ஒரு வழியா இறங்கி வந்து கோபியை மன்னிச்சது மட்டும் இல்லாம, அப்பா இதுக்கப்புறமா என்னால அவன் கூட வாழ முடியாதுப்பா, இதுக்கப்புறமா எனக்கு அவன் வேண்டாம்ப்பா, அவனை பார்க்கவே எனக்கு பயமா இருக்குப்பான்னு குழந்த மாதிரி ஆள இதை பார்த்துட்டு உடனடியா கோபியும் சுதாகரை பார்த்து கோபத்தோட திரும்பி பார்த்துட்டு, கேட்டீங்கல்ல என் பொண்ணு சொன்னதை கேட்டீங்கல்ல, இதுக்கப்புறமா தயவு செஞ்சு என் பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன, உங்க பையன் வெளியே வரணும் அவ்வளவுதானே. இனியா அவன் மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிரு, அதுக்கு பதிலா நம்ம டிவோர்ஸ் அப்ளை பண்ணலாம், சரிதானே? ஏன்னா இதுக்கப்புறமா அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் நம்ம வச்சுக்காம இருக்காதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ம் சரிப்பா நான் பண்றேன். பாக்கியாவும் பரவாயில்ல, இப்பதான் நீங்க சரியான முடிவெடுத்திருக்கீங்க. ஆனா ஈஸ்வரியோ உங்க எல்லாருக்கும் பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு, உங்க வாழ்க்கை வீணானது போதாதுன்னு இப்ப இனியாவோட வாழ்க்கையுமே நீங்க வீணடிச்சிட்டீங்க அப்படின்னு கத்த ஆரம்பிக்க, ஆனா கோபியோ போது நிறுத்துங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. உங்களோட பேச்சை கேட்டு நான் பண்ண தப்பெல்லாம் போதும், இதுக்கப்புறமாவும் உங்க பேச்சை கேட்டு நான் என்னோட பொண்ணை கஷ்டப்படுத்த விரும்பல. சுதாகர் சார் இதுக்கப்புறமா நீங்க கிளம்பலாம், நம்ம பேச வேண்டியது எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு அவங்க கிட்டயுமே பேச, இதை கேட்டுட்டு சுதாகரும் சுதாகரோட ஒய்ஃபும் என்ன பண்றதுன்னே தெரியாம அங்கிருந்து திரும்பி கிளம்பி போறாங்க. ஈஸ்வரியும் வாயடிச்சு போய் நின்னுகிட்டு இருக்காங்க. சோ கைஸ், கோபி எடுத்த இந்த முடிவை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அண்ட் ஆல்சோ ஒரு வழியா இனியா நிதிஷோட தொல்லையில இருந்து வெளியே வந்துட்டாங்களா?
அப்படி இல்லைனா இதுக்கப்புறமா தான் நிதிஷோட ஆட்டமே ஆரம்பிக்க போதா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்ற எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ பாக்கியோட ஹோட்டல் இப்போ மறுபடியுமே பாக்கியா கிட்ட வந்து சேர போதா? ஏன்னா அது இனியோட பேர்ல தானே இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல சுதாகரும் அந்த ஹோட்டலை அபகரிக்கிறதுக்காக வேற ஏதாவது ட்ரிக்ஸை யூஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? இது எல்லாத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.